அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ஜவ்வரிசி பொட்டுக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம்.
இந்த ஹெல்த்தி டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம ஜவ்வரிசியை ஊற போடணும். அதுக்கு வந்து இந்த சைஸ் டம்ளரில் அரை டம்ளர் மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். மாவு ஜவ்வரிசியில் பண்ணாதான் இந்த ரெசிபிக்கு சரியாக வரும். இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருவோம். ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சிடலாம். ஜவ்வரிசி ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜவ்வரிசி அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணி எல்லாம் இல்லாமல் இந்த ஜவ்வரிசியை கொஞ்சம் நம்ம வடியை விட்டு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி தண்ணி எல்லாமே வடிஞ்சு இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரை கப் தேங்காய் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையோடு சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வடியை வச்சு வச்சுருந்த அந்த ஜவ்வரிசி அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயம், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி ரொம்ப உப்பு தாங்காது, பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி விடாமல் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். அந்த ஜவ்வரிசி அங்கங்கே தெரியணும், அப்போ தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தண்ணி விடாமல் அரைச்சிங்கன்னா அடை தட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாவை நம்ம அரைச்சாச்சு. இப்போ அதில் சேர்க்கறதுக்கு பாருங்கள், இஞ்சியே சீவி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாயே ஃபைனாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற மாவை பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிடலாம். ஜவ்வரிசியில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பொட்டுக்கடலை எல்லாம் அரைச்சி போட்டு பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த கொத்தமல்லி இஞ்சி வாசனையோட ரொம்பவே அருமையாக இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விடாமல் நம்ம இன்றைக்கி அரைச்சி இந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வந்திருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் நீர்க்க இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவை பைண்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ அப்படியே வந்து நம்ம தட்டிட வேண்டிதான். நமக்கு வந்து அரிசி மாவு சேர்க்காமையே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. தோசைக்கல் ஹீட்டாக எடுத்து இப்படியே நம்ம போட்டு தட்டி எடுத்துட வேண்டிதான். சப்போஸ் உங்களுக்கு வந்து கல் சூடாக இருக்கும், டைரெக்டாக தட்ட முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பட்டர் பேப்பர் இல்லை எண்ணெய் கவர் நீங்கள் வாழை இலையில கூட தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து தவால போட்டு பண்ணலாம்.
கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா விரிஞ்சு வரும். உங்களுக்கு ஏற்ற சைஸுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து பெருசாகவும் போட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டியாக கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். சுற்றி வந்து இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரெடி ஆகட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். நம்ம வந்து ரொம்ப அரைக்காமல் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்தனால பாருங்கள், அந்த ஜவ்வரிசி எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் இல்லாமல் நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். சைட் டிஷ் வேணும்னா நீங்கள் இட்லி பொடி, தேங்காய் சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னொன்று பண்ணி காட்டுறோம் பாருங்கள். அதே மாதிரி மாவு எடுத்து கையில் வந்து லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு தவால் அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட இதை செஞ்சு தரலாம். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெடியானதுக்கப்புறம் காட்டுறேன். இதே மாதிரி நம்ம இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம், அதுவும் நல்லா வந்திருக்கு பாருங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே லாஸ்ட்டு வச்சு ஃபுல்லாக பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி மாவுக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ஜவ்வரிசி பொட்டுக்கடலையை வச்சு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.